லேபிள் தான் மாறிட்டே இருக்கு, சரக்கு ஒன்று தான், புதுசாலாம் ஒன்றும் சொல்லலை. ஆனால் பெரியார் யார் என்பதை அவரே சொல்லுகிறார். பொதுவாக 12/10/1955 திரும்ப புத்தகத்தில் இருக்கு. பொதுவாக ஆந்திரா பிரிந்ததிலிருந்தே நாட்டு பிரிவினையில் எனக்கு கவலை இல்லாமல் போய்விட்டது. பிறகு கன்னடமும் மலையாளமும் பிரிவதில் 2-3 காரணங்களால் சீக்கிரம் பிரிந்தால் தேவலாம் என்ற எண்ணம் எனக்கு தோன்றிவிட்டது. என்ன காரணம் என்றால், கவனிங்க, என்ன காரணம் என்றால் கன்னடியனுக்கும் மலையாளிக்கும் இனப்பற்றோ இன சுயமரியாதையோ பகுத்தறி உணர்ச்சியோ இல்லை என்பதாகும். எப்படி எனில் அவர்களுக்கு வருணாசிரம வெறுப்பு கிடையாது, சூத்திரன் பற்றி இழிவோ வெட்கமோ பெரும்பாலருக்கு கிடையாது. இந்து மத மூட நம்பிக்கையில் ஊறிவிட்டவர்கள். அவர்கள் இருவருக்கும் மத்திய ஆட்சி என்னும் வடவராட்சிக்கு தங்கள் நாடு அடிமையாக இருப்பது பற்றி சிறிதும் கவலை இல்லை. இதை நான் ஆந்திரா பிரிந்தது முதல் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆதலால் இவர்கள் சீக்கிரம் ஒளியட்டும் என்றே கருதி வந்தேன். அந்தபடி நல்ல சம்பவமாக அவர்கள் பிரிய நேர்ந்து விட்டார்கள். அதனால் இந்த பிரிவினையை நான் வரவேற்கிறேன். இந்த பிரிவினை நடப்பதில் சேர்க்கை சம்பந்தமாக ஏதாவது சிறு குறைபாடு இருந்தாலும் அதை மேற்கண்ட பெரும் நலத்தை முன்னிட்டு கூடுமானவரை ஒத்துப்போகலாம் என்றே எனக்கு தோன்றிவிட்டது. மற்றும் இந்த பிரிவினை முடிந்து தமிழ்நாடு தனி நாடாக ஆகிவிட்டால் நமது சமய சமுதாய சுதந்திர முயற்சிக்கும் அவை சம்பந்தமான கிளர்ச்சிக்கும் புரட்சிக்கும் நமது நாட்டில் எதிர்ப்பு இருக்காது என்று கருதுகிறேன். அவர்கள் மூவரும் ஒளிந்ததற்கு பிறகு, யாரு? ஆந்திரா, கன்னடா, மலையாளி, அவர்கள் மூவரும் ஒளிந்ததற்கு பிறகு அவர்களையும் சேர்த்து குறிப்பிடத்தக்க ஒரு சொல் நமக்கு தேவையில்லை என்றாலும் திராவிடன் என்ற சொல்லை விட்டுவிட்டு தமிழன் என்று சொல்லியாவது தமிழ் இனத்தை பிரிக்கலாம் என்றால் அது வெற்றிகரமாக முடிவதற்கு இல்லாமல் பார்ப்பான் ஆரியன் வந்து நானும் தமிழன்தான் என்று கூறிக்கொண்டு உள்ளே பூந்து விடுவான் என்ற காரணத்தினால் நான் திராவிடன் என்று சொல்லுகிறேன்.